இதே நேரம் தமிழன் பத்திரிகை கொண்டு வந்திருக்கிற மற்றும் ஒரு செய்தி, போதை மாத்திரைகள் பயன்படுத்திய மாணவிகள் தொடர்பில் விசாரணை என்பதாகவே இந்த செய்தியினை நாங்கள் அவதானிக்கலாம். கொழும்புக்கு அருகிலுள்ள மகளிர் கல்லூரி ஒன்றில் தரம் 9 மாணவிகள் ஐவர் பாடசாலை நேரத்தில் அடையாளம் தெரியாத போதை மாத்திரைகள் பயன்படுத்தியிருந்ததாக தெரிவித்து கடந்த 25ஆம் தேதி மருதானை போலீசின் சிறுவர் மற்றும் மகளிர் பணியகத்தினால் பொறுப்பேற்கப்பட்டிருக்கிறார்கள். குறித்த மாணவிகளுக்கு போதை மாத்திரைகளை விற்பனை செய்ததாக தெரிவிக்கப்படும் கொழும்பு மட்டக்குழி சமிதிபுரவைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரும் போதை மாத்திரைகளுடன் அண்மையில் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். தமது பாடசாலையைச் சேர்ந்த மாணவிகள் சிலர் அடையாளம் தெரியாத போதை மாத்திரை பயன்படுத்தியுள்ளதாக அதிபரிடம் முன்வைக்கப்பட்டுள்ள முறைப்பாடுகளுக்கு அமைய போலீஸ் குழு ஒன்று பாடசாலைக்கு சென்றுள்ளதோடு தரம் 9இல் கல்வி கற்கும் மாணவிகள் ஐவர் போலீசாரினால் பொறுப்பேற்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு போலீசாரால் பொறுப்பேற்கப்பட்ட மாணவிகள் நால்வரில் ஒருவர் கடந்த 21ஆம் தேதி 3 போதை மாத்திரைகளை பாடசாலைக்கு எடுத்து வந்ததாகவும் ஒரு மாத்திரையை அவர் பயன்படுத்திவிட்டு ஏனைய 2 மாத்திரைகளை மற்ற மாணவியருக்கு அருந்து கொடுத்ததாகவும் விசாரணைகளில் தெரியவந்ததாக போலீசார் குறிப்பிடுகிறார்கள். மாணவிகள் பாடசாலையின் கழிப்பறைக்கு சென்று போதை மாத்திரையை பயன்படுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். போலீசாரினால் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் வெளியான தகவல்களின் அடிப்படையில் மாணவிகளின் கோரிக்கைக்கமைய ஏற்கனவே போதை மாத்திரைகளை எடுத்து வந்திருந்த நிலையில் குறித்த மாணவி மீண்டும் போதை மாத்திரைகளை 3 எடுத்து வந்து அவற்றில் 2 ஏனைய 2 மாணவிகளுக்கு வழங்கியதன் பின்னர் அவர்கள் அவற்றை 23ஆம் தேதி அருந்துவிட்டு ஏனைய மாத்திரைகளை கடந்த 25ஆம் தேதி பயன்படுத்தி இருக்கிறார்கள். போதை மாத்திரையை பாடசாலைக்கு எடுத்து வந்ததாக தெரிவிக்கப்படும் மாணவியிடமிருந்து கிடைக்கப்பட்ட தகவலுக்கு அமைய மாணவிக்கு அவற்றை விற்பனை செய்ததாக தெரிவிக்கப்படும் இளைஞன் போதை மாத்திரைகளுடன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். போலீசாரினால் பொறுப்பேற்கப்பட்டுள்ள மாணவிகள் பெற்றோரின் பொறுப்பில் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. மேல் மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சஞ்சீவ தர்மரத்னவின் ஆலோசனைக்கமைய கொழும்பு மத்திய பிரிவுக்கு பொறுப்பாக சிரேஷ்ட போலீஸ் அத்தீட்சகர் மகேஷ் குமாரசிங்கவின் வழிநடத்தலின் கீழ் மருதானை போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதகர் பத்மகுமாரவின் தலைமையில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன என்பதாக இந்த தகவல் இவ்வாறு தரப்படுகிறது.